ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, போதன நாள் இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஞாயிற்றுக்கிழமை. இப்படி வைராகியமாக, that is அகங்காரியுடன் சேராமல் இருந்து வருவதே ஏகாந்தம், தனிமை. அதுவே ஜாக்கிரதை என்பதன் கருத்து. பிவேர், சேராமல் இரு. அப்போது சுக வடிவினனாகவே அனுபூதி நிலை கிட்டுகிறது. சாதனா காலங்களில் திடப்படும் முன் அதர்மங்களிலிருந்து விலகி தர்மனிஷ்டனாகவே இருந்தாக வேண்டும். பிறகு சிறுக சிறுக கர்த்தா செய்வோன் நான் அன்று, அவனை காணுவோனே சாட்சியே நான் என்று திடப்பட்டு வர வேண்டும். தர்மம் என்றால் செய்யத்தக்கது, அதர்மம் என்றால் செய்யத்தகாதது என்பதற்கு வேதம் பிரமாணம். சாஸ்திரங்கள் விதித்ததைச் செய்து விளக்கினதை நீக்கி வந்து பிறகு இரண்டும் அகங்காரிக்கே என்று கண்டாக வேண்டும். நான் அகங்காரிக்கு சாட்சியே என்பதே உண்மை. சாட்சி பாவனை செய்து அகங்காரமற்று அன்அட்டாச்சாக எதையும் ஃபேஸ் செய்து வாழ்வோம்.